அமைச்சர் உதயநிதிக்கு எதிரான 3 ரிட் மனுக்களை தள்ளுபடி செய்த உச்சநீதிமன்றம். சனாதன தர்மம் குறித்து சர்ச்சைக்குரிய விதமாக பேசியது தொடர்பாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக தொடரப்பட்ட 3 ரிட் மனுக்களை உச்சநீதிமன்றம் தள்ளுபடியும் செய்துள்ளது. என்ன விவரம் என்பது குறித்து இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். சனாதன தர்மம் குறித்து சர்ச்சைக்குரிய விதமாக பேசியது தொடர்பாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக தொடரப்பட்ட 3 ரிட் மனுக்களை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. அதாவது கடந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 2ஆம் தேதி சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உதயநிதி ஸ்டாலின் சனாதன தர்மத்தை டெங்கு மலேரியாவை போல ஒழிக்க வேண்டும் என்று பேசினார். இது நாடு முழுவதும் சர்ச்சையை கிளப்பியது. அவர் மீது பல்வேறு வழக்குகளும் பதிவு செய்யப்பட்டன. இந்நிலையில் அமைச்சர் உதயநிதியின் சனாதன தர்மம் தொடர்பான பேச்சை எதிர்த்து வழக்கறிஞர் பி. ஜெகநாத் உள்ளிட்ட 3 பேர் உச்சநீதிமன்றத்தில் 3 ரிட் மனுக்களை தாக்கல் செய்தனர். சனாதன தர்மம் குறித்த உதயநிதி ஸ்டாலினின் பேச்சுக்கு அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமானது என்று அறிவிக்க மனுதாரர்கள் கோரினர். மேலும் அவர் மீது முதல் தகவல் அறிக்கை FIR பதிவு செய்து நடவடிக்கை எடுக்குமாறு காவல்துறை DGPக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டனர். இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு முன்னதாகவே நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிடப்பட்டது. இன்று இந்த வழக்கு நீதிபதிகள் போல அப்படி எம். திரிவேதி மற்றும் பிரசன்னா பி. வரேலா ஆகியோர் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு தரப்பில் ஆஜரான திரு முகில் ரெட்டேகி மற்றும் ரிட் மனுக்களை முகாந்திரமற்றவை என்று வாதமிட்டார். மேலும் உதயநிதி ஸ்டாலினின் சார்பாக திரு பி. வில்சன் ஆஜராகி மனுதாரர்களுடைய கோரிக்கையை நிராகரிக்க வேண்டும் என்றார். மேலும் சிறிது நேரம் வழக்கறிஞர்களுடைய வாதங்களை கேட்ட பிறகு நீதிபதிகள் பேலா எம். திரிவேதி மற்றும் பிரசன்னா ஆகியோர் பிரிவு 32 கீழ் ரிட் மனுவை ஏற்க முடியாது என்று கூறி அதனை தள்ளுபடி செய்ய உத்தரவிட்டனர். மனுதாரர்கள் சார்பில் ஆஜராகியிருந்த மூத்த வழக்கறிஞர் திரு தாமா சேஷாத்ரி நாயுடு நீதிமன்றத்தின் முடிவை ஏற்று இவ்விவகாரத்தில் சட்டப்படி தீர்வு காணும் அனுமதியை கோரி அனைத்து ரிட் மனுக்களையும் திரும்ப பெறுவதாகவும் தெரிவித்தார். அதனை ஏற்ற நீதிமன்றம் சட்டப்படி தீர்வு காண அனுமதி வழங்கி ரிட் மனுவை தள்ளுபடி செய்தது. உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக FIR பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க உத்தரவிட வேண்டும் என்று கோரி ரிட் மனுக்களை உச்சநீதிமன்றம் ஏற்க மறுத்துள்ளது. மேலும் அவருடைய பேச்சை சட்டவிரோதமானது என்று அறிவிக்க கோரியதையும் நிராகரித்துள்ளது. இது உதயநிதி ஸ்டாலினுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்று திமுகவினர் கருதுகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.